ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, நீ என்னிடம் என்ன கூறுகின்றாய்? உன்னை வணங்காத நாளே இல்லையே. ஆனாலும் இன்னும் என்னுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கூட தீர்ந்த பாடே இல்லையே. நாளுக்கு நாளாக அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கின்றது. என்ன செய்வது என்று கூட எனக்கு தெரியவில்லை. சில நேரங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்து விடுகின்றேன். அந்த அளவிற்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இது நாள் வரை எந்த ஒரு முடிவுமே வரவில்லையே என்றுதானே புலம்புகின்றாய். முதலில் ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் ஒவ்வொரு நாளும் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள் தங்கமே. எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறி உனக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. உன்னுடைய விதி இப்பொழுது மாறிவிட்டது. கஷ்டங்களை அனுபவித்த நீ சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். ஜகத்தை ஆளும் எனக்கு உன்னுடைய விதியை மாற்ற ஒரு நொடி போதுமானது. அதனை உனக்கு சாதகமாக நான் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய உழைப்பு, அன்பு, மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டே இரு. உன் உள்ளத்தில் எப்பொழுது குழப்பம் வந்தாலும் நான் உன்னுள்ளிருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் குழப்பமெல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகின்றது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் குழப்பங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் தீரும். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் உன்னுடைய வாழ்க்கையிலும் ஆரம்பமாகிவிட்டது. உன் பிரச்சனைகளும் துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு இருக்கப் போகின்றாய். நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல் நீ வாழப்போகின்றாய். உனக்கென அள்ளி கொடுக்கும் நேரம்தான் இது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டிவிட்டாய்.
கந்த வேலை எந்த வேலையும் துதிப்போருக்கு ஒரு நாளும் குறைவில்லை என்று எப்பொழுதும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நீதான் சற்று நம்பாமல் இருந்தாய். இனிமேல் நான் சொல்வதை நம்பி என் அப்பா எனக்கு அனைத்தையும் செய்துவிட்டார் என்று கூறி சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் விடப்போகின்றாய். அவை அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. நீ சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.